ஒரு பதினாலு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் நமது ஒரு பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் நமது தொகுதி மக்களை கோகிலாபுரத்திலே சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் சத்தமா தான் பேசுறேன், மைக்க சத்தமா பண்ணுங்க. தம்பி, அந்த மைக்க கூட மைக்கு வயசாயிட்டு போல இருக்கு. அம்மா, பதினஞ்சு வருஷம் கழிச்சு வந்தாலும் அதே டிடிவியா தான் வந்திருக்கேன். அம்மா இருந்தாங்க, அவங்க இருந்தப்ப நம்ம தொகுதியின் தேவைகள் எல்லாம் உங்கள் கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றி தந்தேன். அம்மா அவர்கள் சொன்னாங்கிறதுனாலதான் ஒதுங்கி இருந்தேன். இப்ப நம்மள யாராலையும் தடுக்க முடியாது. உங்களோடு என்னை யாராலும் பிரிக்க முடியாது. எந்த கொம்பனாலும் டிடிவியை தேனி மாவட்டத்திலிருந்து இனி பிரிக்க முடியாது. நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக தொடர்ந்து நான் உழைத்திட்ட மீண்டும் பல தடைகளை தாண்டி வந்திருக்கின்றேன். ராமர் வனவாசம் போன மாதிரி போயிட்டு மீண்டும் உங்களை தேடி வந்துட்டேன். அன்றைக்கு அம்மா அவர்கள் இருந்தார்கள் முதலமைச்சராக, நமக்கு தேவையான திட்டங்களை எல்லாம் செய்து தந்தார்கள். இன்றைக்கு அம்மா அவர்கள் இல்லை. ஆனால் அம்மா அவர்களிடத்திலே இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்கள் இருக்கிறார். அவர் நம்மோடு கூட்டணியில் இருக்கிறார். அவரது கூட்டணியில் நாம் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் போட்டியிடுகின்றேன். உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்றேன். ஏய், லைட் ஆஃப் பண்ணு. உங்க வீட்டுல எல்லாம் குக்கர் இல்லாத வீடு ஏதாவது இருக்கா பாருங்க. கால்புறம் இருந்துச்சுன்னா காஃபி போடணும்னா நீங்க குக்கரை தான் கையில எடுத்து அடுப்புல வைக்கணும். அந்த குக்கரை பாக்கிறப்பெல்லாம் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய ttv தினகரன் ஞாபகம் வந்துடணும். குக்கருக்கு வாக்களித்து என்னை மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் வெற்றி பெற செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் உங்களை வேட்பாளராக சந்திக்க வந்திருக்கின்றேன். நமது கோகிலாபுரம், நமது தேனி மாவட்டம் மற்றும் நமது பகுதியின் வளர்ச்சிக்காக, தமிழகத்தின் வளர்ச்சிக்காக உங்களது பாராளுமன்ற உறுப்பினராக பாராளுமன்றத்திலே சென்று பணியாற்றிட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். குக்கர் சின்னத்தை மறந்துவிடாதீர்கள். ஆர் கே நகரிலே அந்த மக்கள் எனக்கு கொடுத்த வெற்றி சின்னம், திமுகவை டெபாசிட் வீழ்த்திய சின்னம், பழனிசாமியை மண்ணை கவ்வ வைத்த சின்னம் குக்கர் சின்னம்.
இந்த வெற்றி சின்னம் குக்கர், அந்த சின்னத்தோடு அம்மாவின் தொகுதியோடு இன்றைக்கு தேனியிலே வந்து அதையோடு நிற்கிறேன். நீங்கள் என்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். நம்மோடு கூட்டணியில நமது அருமை சகோதரர் முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் அவர்களும் வந்துவிட்டார். பாரதிய ஜனதா கட்சி இருக்கின்றது, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் இருக்கிறது, அதுபோல ஜான் பாண்டியன் அவர்களின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கின்றது. இதுபோல பன்னெண்டு கட்சி கூட்டணியிலே பலமாக நாம் போட்டியிடுகின்றோம். இந்தியாவின் பிரதமராக மீண்டும் மோடியை தேர்ந்தெடுக்க நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம். உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் உங்களுக்காக மீண்டும் பணியாற்றிட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம் என்று சொல்லி என்னை வெற்றி பெற செய்யுமாறு பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.